ஐந்து நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினம் இலங்கை சென்றடைந்த சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் நேற்றைய தினம் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகளை சந்தித்து ராஜதந்திர அடிப்படை கொள்கைகள் குறித்து கலந்துரையாடியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று வெளிவிவகார அமைச்சரை சந்தித்திருந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரை அவரது அலுவலகமான இலக்கம் முப்பதில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்போது வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான பங்களிப்புகள் மற்றும் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு போன்றவற்றிற்கு சிங்கப்பூர் உதவிகளை நல்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியனிடம் கேட்டுக் கொண்டிருந்தார். இதேவேளை நாட்டில் நீடித்த அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு சிங்கப்பூர் ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் எனவும் சம்பந்தன் சுட்டிக்காட்டியிருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தனின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியன் அது தொடர்பில் சிங்கப்பூர் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சர் விவியன் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு முதல்வர் மற்றும் ஆளுநர் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட்டமைப்பின் பேச்சாளருமான எம் ஏ சுமந்திரன் கூட இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Immensely help our youth. The, what our youth need is employment, livelihood, and uh, if they can be trained for such employment, and you can think in terms of some programs wherein you can provide acquisition of skills by our youth to equip them for employment that may come about in your projects, that will be great.
I think that's absolutely the right direction.
Thank you. Thank you very much indeed.
They need hope, they need good jobs.
அரசியல் சாசனம் சம்பந்தமாக பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கின்றோம். அரசியல் சாசனம் நிறைவேற்றப்பட வேணும். ஒரு நியாயமான அரசியல் தீர்வு வர வேணும். ஒரு நியாயமான அரசியல் தீர்வு வருவதன் மூலமாகத்தான் மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு விமோசனம் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும், மக்கள் நம்பிக்கையுள்ள இந்த நாட்டில் சமப்பிரஜைகளாக வாழ வாழக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்படியே அரசியல் தீர்வு சம்பந்தமாக இரண்டு கட்சிகளும், ஐக்கிய தேசிய கட்சியும் srilanka சுதந்திர கட்சியும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட்டு இந்த கர்மத்தை நிறைவேற்ற வேணும். அவர்களுடைய போட்டிகளை எடுத்து ஒரு பக்கமாக வைத்துவிட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர்கள் இணைந்து செயல்பட வேணும். அவர்கள் இணைந்து செயல்பட்டால் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அவர்கள் இணைந்து செயல்படாவிட்டால் இந்த பிரச்சனை ஒருபோதும் தீர்ப்பட தீர்க்க முடியாது. அதுபடியால் அவர்களுக்கு இடையில் உள்ள போட்டிகளை ஒரு பக்கம் அவர்கள் தூக்கி வைத்துவிட்டு தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்காக அவர்கள் உதவ வேணும். அதற்கு சர்வதேச சமூகம் புதிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். எல்லாவற்றையும் கேட்டு அவர்கள் எங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார்கள்.